What is the usual gap being left during coconut saplings? 25 feet. தென்னை மரப்பயிர் சாதாரண நடவு முறையில் 25 அடிகள் இடைவெளியில் சாகுபடி செய்யப்பட வேண்டும். The land suitable for cultivation is alluvial. பயிர் சாகுபடிக்கு ஏற்ற மண் வண்டல் மண். 1 acre is equal to 100 cents. ஒரு ஏக்கர் பரப்பளவு என்பது 100 சென்ட்களின் உள்ளடக்கியது. The grass variety that will grow in shadow region. எருமைப்புல். நிழலில் வளரக்கூடிய அழகிய புல் வகை எது? எருமைப்புல். Which of the following can be used to control white ants? Chlorpyrifos. கரையானை கட்டுப்படுத்த கீழ்கண்டவற்றுள் எதை பயன்படுத்த வேண்டும்? Chlorpyrifos. Match the following. Vegetable crop, cabbage. Fruit crops, pomegranate. Aroma crop, cardamom. Decorative plant, paper flower. சரியான விடை ஆப்ஷன் சி. காய்கறி பயிர் முட்டைக்கோஸ், பழப்பயிர் மாதுளை, வாசனை பயிர் ஏலக்காய், அழகு தாவரம் காகிதப்பூ. Match the following. Mint leaves, clove, tree bark, cumin, seeds, கிராம்பு, flower buds, rubber, milk. சரியான விடை ஆப்ஷன் பி. புதினா இலைகள், லவங்கம் மரப்பட்டை, சீரகம் விதைகள், கிராம்பு பூ மொட்டுக்கள், ரப்பர் பால். By adding green leaves manure to soil, தழைச்சத்து is increased in the soil. பசுந்தாழ் உரம் இடுவதன் மூலம் மண்ணின் தழைச்சத்து அதிகமாகிறது. மண்ணின் தழைச்சத்து அதிகமாகிறது. Chocolates are made from cocoa seeds. Chocolate இனிப்பு வகைகள் கோகோ மரத்தின் விதையிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. Which is the poor man's apple? Guava. ஏழைகளின் ஆப்பிள் என அழைக்கப்படுவது கொய்யா. Natural pesticide is made from which part of neem tree? Neem seed. வேப்ப மரத்தின் விதை பகுதி இயற்கையான பூச்சிக்கொல்லிக்கு பயன்படுகிறது.
All pesticide contain label of sign indicating potential danger to human. For the most toxic pesticide, the signal indicate is danger. அனைத்து பூச்சிக்கொல்லி லேபிள்களிலும் மனித உயிருக்கு ஆபத்தானவை என எச்சரிக்கை குறியீடு இருக்கும். அதில் எந்த சைகை அதிக விஷத்தன்மை உடைய பூச்சிக்கொல்லி என்பதை காட்டுகிறது? அபாயம். By recycling papers, what can we save? Trees. தாளை மறுசுழற்சி செய்வதால் நாம் எதை சேமிக்கலாம்? மரங்கள். The color of dustbin in which degradable garbage is collected is green. மக்கக்கூடிய குப்பையை போடும் தொட்டியின் நிறம் பச்சை. Teachers Day September 5. ஆசிரியர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது? September 5. The main ingredients of Panchagavya are obtained from native breed cow. பஞ்சகாவியம் தயாரிக்க தேவைப்படும் முக்கிய பொருட்கள் எதிலிருந்து கிடைக்கப்படுகிறது? நாட்டு பசு. How many days will it take to prepare Panchagavya? 30 நாட்கள். பஞ்சகாவியம் தயாரிக்க எத்தனை நாட்கள் தேவைப்படுகிறது? 30 நாட்கள். Which of the following is the suitable plant for growing in the houses? Dieffenbachia. கீழ்கண்ட செடிகளில் வீட்டினுள் வளர்க்க உகந்த அழகு செடி Dieffenbachia. Which is the flowering season for mango tree? Margazhi Thai. மாப்பயிரில் பூ பூக்கத் தொடங்கும் காலம் மார்கழி தை. What is the usual gap being left during plantation of mango saplings? 30 feet. மா சாகுபடியில் சாதாரண நடைமுறையில் பின்பற்றப்படும் பயிர் இடைவெளி 30 அடி. Which crop is attacked by red coon வண்டு? Coconut tree. சிவப்பு கூன் வண்டுகளால் தாக்கப்படும் பயிர் எது? தென்னை. By drip irrigation, how many fold of water is saved? 3 folds. சொட்டு நீர் பாசனத்தின் மூலம் 3 மடங்கு நீர் சேமிக்கப்படுகிறது. Which is the state flower of Tamil Nadu? செங்காந்தல், Gloriosa superba. தமிழகத்தின் மாநில மலர் செங்காந்தல், Gloriosa superba. Which tree bears fruits throughout the year? Chikoo. வருடம் முழுவதும் பழம் காய்க்கும் மரம் எது? சப்போட்டா. Crop which produce aroma is pepper. பின்வருவனவற்றுள் வாசனை பயிர் எது? மிளகு. Match the following. Madurai, Jasmine, Salem mango, Panruti jackfruit, Tanjore paddy, Theni grapes. சரியான விடை ஆப்ஷன் பி. மதுரை மல்லிகை, சேலம் மாம்பழம், பண்ருட்டி பலா, தஞ்சாவூர் நெல், தேனி திராட்சை. 1 hectare is equal to 2.5 acre. ஒரு hectare 2.5 acre. Longest river in India Ganges. இந்தியாவின் மிக நீளமான நதி கங்கை. Which is the state tree of Tamil Nadu? Palm tree. தமிழ்நாட்டின் மாநில மரம் என்ன? பனை மரம். Which state is top in cultivation of flowers? Tamil Nadu. எந்த மாநிலம் பூ சாகுபடியில் முதலிடம் வகிக்கிறது? Tamil Nadu. Mushroom are plants that lack chlorophyll. காளான்களில் கீழ்கண்டவற்றில் எது இல்லை? Chlorophyll. The life span of ladies finger plant is 4 months. வெண்டை பயிரின் வயது 4 மாதங்கள். When is Kavath shall be made for a fruit bearing tree? After harvest of fruit is over. பழம் காய்க்கும் மரங்களுக்கு எப்பொழுது காவாத்து செய்ய வேண்டும்? பழங்கள் அறுவடை முடிந்த பின்னர். Crops that requires lot of water for growing are rice and wheat. எந்த பயிர்கள் வளர அதிக நீர் தேவை? நெல் மற்றும் கோதுமை. Gulkand is made from rose flower. எந்த மலரிலிருந்து குல்காண்ட் தயாரிக்கப்படுகிறது? ரோஜா.